ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
மேடம், எனக்கு வந்து
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்தீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனையோடு வந்தீங்க, அதை விவரமாக சொல்லுங்கள்.
மன அழுத்தம், மனசுக்குள்ள ஒரு கெட்ட சிந்தனை, ஒரு கெட்ட தாட்ஸ் வந்து உள்ள வந்துருச்சு.
சரி.
அது வந்து வெளியே நீக்கவே முடியல.
சரி.
நான் என்னோடாவது முயற்சி பண்ணி பார்த்தேன், எதுவுமே முடியல.
சரி. என்ன மாதிரி சிந்தனை?
அது ஒரு கெட்ட செய்தி.
சரி சரி சரி. சொல்ல முடியுமா உங்கள்கிட்ட?
அது மனசு அது சொல்ல முடியாதுங்க.
இல்லை சொன்னால் சரி சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது வேண்டாங்க, அது விட்டுருக்குங்க. ரொம்ப ஒரு ஆகாத ஒரு செய்தி.
சரி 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 சரி.
அப்புறம் அந்த வந்து வெளியவே ரிலீஸ் பண்ண முடியல.
சொல்ல முடியல. சரி சரி சரி.
அப்புறம் நான் இப்படி தாங்க யூடியூப்பில் பார்த்தேன்.
ம் ம்
அப்புறம் மேடம் வந்து இது 2-3 தடவை மலர் மருந்துன்னு பார்த்தேன்.
ம் ம் ம்.
பார்க்கங்காட்டி இந்த மாதிரி அது சாப்பிட்டா சரியாக போயிருந்தாங்க.
சரி சரி சரி.
இப்போ நான் வந்து ஒரு 3 நாள் கூட முடிவடையலைங்க.
ம் ம் ம்.
3 நாள் கூட முடிவடையலை.
ஆமாம்.
ஆனால் 90% ரெடி ஆயிடுச்சு.
Okay okay.
அந்த எண்ணம் வந்து நீங்கிடுச்சு.
ம். என்ன மாதிரி மனசுக்குள்ளே இருந்தது உங்களுக்கு?
அவர் கெட்ட சிந்த, கெட்ட எண்ணம்,
சரி, கெட்ட எண்ணம் எனக்கு அது சொல்ல வேணாம். என்ன அந்த பயம் சொன்னீங்க?
பயம், பதட்டம், அதை நினைச்சாலே பூரா கால் கையெல்லாம் ஜில்லுன்னு ஆயிக்குங்க.
ஆ.
ஒரு ரொம்ப ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி.
ஓ. Okay okay okay. இங்கே வந்துட்டு மருந்து சாப்பிட்டு.
ஆமாம். அப்புறம் ஒன்று யூரின் வந்து கடு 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 கடுக்குன்னு போகுது. பயம் வந்தோடனே யூரினுக்கு தான் பாதிக்கும்.
ஓகே.
இங்கே வந்து மருந்து 3 நாள் வாங்கிட்டு போனேன். ஒரு 5 15 நாளைக்கு மருந்து வாங்கிட்டு போனேன்.
சரிங்க.
3 நாள் தான் சாப்பிட்டேன்.
ம் ம் ம்.
90% பரவாயில்ல.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். மலர் மருத்துவத்துக்கு பண்ணி கொடுக்குறீங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
இது நாங்கள் கடவுள் கொடுத்ததை நாங்கள் கொடுக்குறோம்.
அது நீங்கள் அது உண்மைதான். அதை தான் லண்டனில் ஒருத்தர் கண்டுபிடிச்சாருன்னு சொன்னாங்க.
ம். ஆமாம்.
இதை பற்றி எனக்கு தெரியாதுங்க.
லண்டனில் டாக்டர் பேட்ச்னு ஒருத்தர் இதை கண்டுபிடிச்சார்.
சரிங்க.
அதாவது அவர் வந்து பெரிய எம்பிபிஎஸ் டாக்டரு, நிறைய பிஹெச்டிலாம் முடிச்சுட்டு, இப்போ எம்பிபிஎஸ் டாக்டர் அவங்கவுங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போவோம், இல்லை ஊசி போடுவாங்க, இல்லை ரொம்ப பிரச்சனை அதிகமாச்சுன்னா அறுவை மருத்துவம் மாதிரி பண்ணுவாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி மனுஷங்க வந்து சித்திரவதை பண்ணி தான் நம்ம வந்து சரி பண்ணணுமான்ட்டு அவர் யோசித்து, நம்ம மனுஷங்களை வந்து மென்மையாக சரி பண்ணணும், அவங்க வந்து ஈஸியாகவும் மருந்து எடுத்துக்கணும், அவங்க மனசில் இருக்கிற பிரச்சனையும் சரியாகணுன்றதுக்காக தான் டாக்டர் பேட்ச்ன்றவர் லண்டனில் கண்டுபிடிச்சார்.
ம் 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 ம். கண்டுபிடிச்சார் மலர் மருத்துவம்னு
இப்போ அதுதான் வந்து நம்ம நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாயிட்டு வருது.
பிரபலியமாயிட்டு வருது.
இப்போ நம்ம வியாதிகள்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன?
மனசு.
மனசு. கரெக்டாக சொன்னீங்க.
மனசு 100% தெரியுங்க.
ம் ம்.
அந்த மனசு சரிப்படுத்திட்டே இருக்கிற வியாதி சரியாயிடும், சரியாயிடும்.
சரியாயிடும். ஆமாம், நம்ம சந்தோஷமாக இருந்தாலே எல்லா வியாதியும் சரியாயிடும்.
பூராமே அது அது சரி பண்ணிக்கி உடம்பு ஆன்மா வந்து சரியாயிக்குங்க.
இதோட ம் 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 ம்.
அது உடல் மனம் ஆத்மா 3 இருக்குது. அதில் வந்து ஆன்மா வச்சு நம்ம மனசு சந்தோஷம் இருந்தோம்னா ஆன்மா வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருது.
ஆமாம், எல்லாமே மன சந்தோஷமாக இருந்தாலே உடம்புல அந்த மனசு எப்போ கஷ்டமாக இருக்கோ அப்போ தான் உடலில் வியாதியாக தெரியும்.
ஆமாம், வியாதியை உற்பத்தி ஆகுது, உற்பத்தி ஆகிற மாதிரி தெரியும்.
ஆமாம், அதனால இந்த மருந்தோட கான்செப்டே அதுதான். மனசை ரெடி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல என்ன ப்ரெஷரு, சுகரு, கொலஸ்ட்ராலு எல்லாமே ரெடி ஆகிடும்.
எல்லாமே ரெடி ஆகி ரெடி ஆகிக்கு.
அந்த இதுதான் அது மூலமாக கொடுத்தா.
ஆமாங்க.
எத்தனை வேளை சாப்பிட்டீங்க அதை?
கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி 5 வேளை 3 15 வேலை ஆச்சு.
ம் ம். காலைல எழுந்திரிச்சோடனே சாப்பிட்டீங்க.
3 மணிக்கு ஒருக்கா சாப்பிடுங்க.
சரி.
காலையில் எழுந்திரிச்சுன்னா 3 மணிக்கு தான் எந்திரிச்சிருவேன்.
3 மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க. சரி.
அதான் 7 மணிக்கு பெட்டுக்கு போயிடுறதாச்சு.
ஓகே. இப்போ நல்லா தூக்கம் வருதா?
நல்லா ஆழ்ந்து ஒரு நாள் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருந்தது கொஞ்சம்.
இப்போ தூக்கத்தில் அந்த மனசு பயம் இதெல்லாம் இல்லை.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
பகல்ல நீங்கள் பாட்டு வேலை செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு 2 நாளே விஷயம் கிடச்சிச்சு.
2.5 நாள் கரெக்டாக 2.5 ஒருத்த பிரச்சனை 2.5 நாள் கிடச்சிருக்குது. ம்.
ரொம்ப சந்தோஷம். சரிங்க.
அதான் இது இப்போ நானும் வந்து நான் சித்தா டாக்டரு. இப்போ நான் சித்த மருந்துலாம் கொடுத்துட்ருக்கேன்.
ம், ம், ம்.
கொடுத்துட்டு ஆனால் வந்து உடல்ல இருக்கிற வியாதியாக சரியாகும். என்கிட்ட வந்து தோல் வியாதி, மூட்டு வலி, பைல்ஸுக்கு நிறைய வருவாங்க.
சரியாகும். ம், ம். வருவாங்க.
ஆனால் அவங்க மனசில் இருக்கிற வியாதி அப்படியே இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ சித்தா மருந்தையும் கொடுத்துட்டு அவங்க மனசு பிரச்சனை இருந்தால் மனவியாதிக்கு மலர் மருந்தும் கொடுத்துட்றேன்.
இருக்கு. கொடுத்துட்றது.
ரொம்ப அற்புதமாக சீக்கிரம் வேலை செய்யுது.
வேலை செய்யும்.
இது கேன்சர் கூட சரியாகுது, சீக்கிரமே சரியாகுது.
ஆ, ஆகு ஆகு உண்மையாக ஆகுங்க. நான் நிறைய யூடியூப் பார்த்துருக்கிறேன்.
சரி சரி.
ஆனால் இது நம்புறக்காளு நான் அனுபவிச்ச அனுபவபூர்வமாக சாமி சத்தியமாக சொல்கிறேன், இதுதான் உண்மை.
ஆ. நிறைய பேர் பயப்படுறாங்க இது எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம்.
உங்களை மாதிரி அனுபவிச்சவங்க, அந்த பயனடைஞ்சவங்க மற்றவங்க சொல்லும் போது அப்படி அப்படியே பரவிடும்.
ஆமாங்க.
இப்போ அப்படி தான் பரவிட்டு வருது.
ஆமாங்க, ஆமாங்க. இப்போ பாருங்க, இப்போ இவர் கூட்டிட்டு வந்து பாருங்க அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், 2 நாள்லேயே இன்னொருத்தவங்கள கூப்பிட்டு வந்துட்டீங்க.
ம், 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 ம்.
அது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், மக்களுக்கு எடுத்து சொன்னால் அவங்களுக்கு இது வந்து விலையும் கம்மி, சாப்பிட்றது ஈஸி, பத்தியமும் கிடையாது.
ஆமாம், ஈஸி, கிடையாது.
நீங்கள் என்ன வேணாலும் சாப்பாடு சாப்பிட்டு இதை சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
சாப்பிட்லாமாச்சு, சாப்பிட்லாமுங்க.
நல்ல விஷயமா சாப்பிட்டோன்னா உடம்புக்கும் நல்லது. இது எந்த வேளை வேணாலும் சாப்பிட்லாம், சாப்பிட முன்னாடி பின்னாடி எப்போ வேணாலும் சாப்பிடலாம்.
ம், ம். சாப்பிட்லாம். அதில் கணக்கு கிடையாது.
பக்க விளைவே கிடையாது.
கிடையாது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க மேடம்.
ஓகே.